நமஸ்காரம். இன்று ஐப்பசி மாசத்து மூல நட்சத்திரம். ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்களிலே பூர்வாச்சாரியர்களிலே கடைசி ஆச்சாரியனாக கொண்டாடப்படும் சுவாமி மணவாள மாமுனிகளுடைய திருநக்ஷத்திர தினம். அழகிய மணவாள மாமுனிகள் என்று பெயர் பெற்றவர். நம்மாழ்வார் அவதரித்த அதே திருத்தலம் ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர், அதிலேயே அவதரித்தவர். திகழக் கிடந்தான் திருநாவீறுடைய பிரான் தாதர் அண்ணர் என்பவருடைய திருக்குமாரர். இவர் அவதாரம் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதாவது ஆண்டு. எழுபத்தி மூணு திருநட்சத்திரங்கள், அதாவது வயசு வாழ்ந்திருந்தார். ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணில் ஸ்ரீ வைகுண்டத்தை திரும்ப அடைந்தார். ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் நித்தியசூரிகளுடைய அம்சமாகத்தான் பிறப்பார்கள். அதிலே பெருமானுடைய படுக்கையான ஆதிசேஷன் கைங்கரியத்தில் தலை சிறந்தவர். அவரேதான் சுவாமி மணவாள மாமுனிகளோட அவதரித்தார். ஆதிசேஷனே சுவாமி மணவாள மாமுனிகளாக இப்பூவுலகத்தில் அவதரித்தார். ஆதிசேஷன் பல அவதாரங்களை எடுத்துள்ளார். அவர்தான் ராமாவதாரத்தின் போது லக்ஷ்மணன், கிருஷ்ணாவதாரத்தின் போது பலராமன், அடுத்து கலியுகத்தில் முதலில் ஸ்ரீ ராமானுஜராக அவதரித்து பின்னால் அந்த ராமானுஜரே பிறந்தார், யதி புனரவதாரம் என்று பெருமையோடு சொல்லும் மணவாள மாமுனிகளாகவும் அவதரித்தார். சம்ஸ்கிருத வேதாந்தத்துக்கு சிறந்த உரைகளை எழுதி சம்பிரதாயத்தை ஸ்தாபித்தார் சுவாமி ராமானுஜர். ராமானுஜர் காலத்திலேயே தன்னுடைய காலக்ஷேபங்களில் நிரம்ப ஆழ்வார்களுடைய தமிழ் பாடல்களை கூறி அதிலேயே பேசி மகிழ்ந்து தன் வாழ்நாளையே கழித்தவர்தான் ராமானுஜர். ஆனால் அவர் எந்த தமிழ் நூலுக்கும் உரை எழுதவில்லை. அவர் காலத்தில் வடமொழி வேதாந்தத்துக்கு உரை எழுதினார். வைதிக சம்பிரதாயத்தை நிலைநாட்டினார். அவர் விட்டு சென்ற பணியை தொடர்வதற்காக சுவாமி மணவாள மாமுனிகள் தன் வாழ்நாளில் ஆழ்வார்களுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை பிரச்சாரம் பண்ணுவதையே குறிக்கோளாக ஏற்றுக்கொண்டார்.
மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன் திருவாய்மொழி பிள்ளை, திருமலையாழ்வார்னு திருநாமம். திருவாய்மொழியில் மிகுந்த பற்று கொண்டவர். அவர்தான் மணவாள மாமுனிகளுக்கு எல்லா அர்த்தங்களையும் போதித்தார். ஆச்சாரியன் தன் சிஷ்யனிடத்தில் ஒரு பிரதிஜை வாங்கிக் கொள்ளுகிறார். வடமொழி வேதாந்தத்துக்கு உரையான ராமானுஜர் சாதித்த ஸ்ரீபாஷ்யத்தை ஒரே ஒரு முறை மட்டும் பிரச்சாரம் செய்யும். அதற்கு பின்னால் நிறைய தடவை ஆழ்வாருடைய பாசுரங்களையே உலகோருக்கு எடுத்துரையும் என்று அவர் பிரதிஜை பெற்றுக் கொண்டார். அதனால மணவாள மாமுனிகள் தமிழ் திவ்ய பிரபந்தங்களை பிரச்சாரம் பண்ணுவதிலும் ரகசியத்திரயம்னு கொண்டாடப்படும் திருமந்திரம், துவயம், சரமஸ்லோகம் இந்த மூன்றினுடைய அர்த்தத்தை அந்தரங்க பக்தர்களுக்கு நன்கு எடுத்துரைப்பதிலுமேயே தன் வாழ்நாளையே அர்ப்பணித்தார். சொல்லுவதுண்டு, மாற்றற்ற செம்பொன் மணவாள மாமுனிவன் வந்திலனேல் ஆற்றில் கரைத்த புளியல்லவோ தமிழ் ஆரணமே. மாற்று குறையாத பொன் போன்றவர் மணவாள மாமுனிகள், பொய்யில்லாத மணவாள மாமுனிகள். அவர் மட்டும் பிறவாமல் போயிருந்தால் செந்தமிழ் ஆரணம், அதாவது ஆழ்வார்களுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தமும் வெறும் ஆற்றிலே கரைத்த புளியைப் போலே வீணாகி போயிருக்கும். ஆனால் மணவாள மாமுனிகள் அவதரித்தாரோ தன்னுடைய விரிவான உரைகளாலும் காலக்ஷேபங்களாலும் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி முதலான எல்லா பிரபந்தங்களையும் உலகத்தாருக்கு நன்கு புரியும்படி எடுத்துரைத்தார். நாலாயிர திவ்ய பிரபந்தம் மட்டுமல்லாமல் ரகசியத்திரயத்துக்கு உரை எழுதுவதில் தலையாயவராக திகழ்ந்தார். நம்பிள்ளையனுடைய சிஷ்யர் வடக்கு திருவீதி பிள்ளை. அவருக்கு ரெண்டு குமாரர்கள். மூத்தவர் பிள்ளை உலகாசிரியன், தம்பியார் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார். இவர்கள் இருவரும் நைஷ்டிக பிரம்மச்சாரிகள். அவர்கள் முக்கியமான பல நூல்களை ரகசியத்திரயத்துக்கு விவரணமாகவே அருளி செய்தனர். எட்டெழுத்து நாராயண மந்திரம்தான் திருமந்திரம். பெருமானுடைய திருவடிகளில் சரணாகதி பண்ணும்போது சொல்லுவது துவயம். கண்ணனே கீதையின் கடைசியில சொன்னது சரமஸ்லோகம்ங்கிற சர்வதர்மான் பரித்யஜ மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா. இந்த மூணத்தான் ரகசியத்திரயம்னு சொல்றோம். நாம பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்கொள்ளும் போது இந்த ரகசியத்திரயத்தை தான் ஆச்சாரியன் நமக்கு உபதேசிக்கிறார். அது நமக்கு ஒரு ரக்ஷை, நமக்கு ஒரு காப்பு. இந்த லோகத்திலும் காப்பு, அந்த லோகத்துக்கு போவதற்கு ஆவலை தூண்டும், பெருமானுக்கு மிகுந்த ஆனந்தத்தை கொடுக்கும் மந்திரங்கள்.
அதனுடைய அர்த்தத்தை கூறத்தான் பதினெட்டு நூல்களை பிள்ளை லோகாச்சாரியர் எழுதினார். அதிலே முக்கியமான மூன்று நூல்களுக்கு ஸ்ரீவசனபூஷணம், தத்துவத்ரயம், முமுட்சுப்படி, இந்த மூன்று நூல்களுக்கும் மணவாள மாமுனிகள் விரிவான உரை அனுகிரகித்தார். அதை படித்தால் தெள்ளு தமிழில் எளிமையான அழகான பொருள் விளக்கம். அதே போல அழகிய மணவாள பெருமாள் நாயனாருடைய ஆச்சாரிய ஹிருதயம்ங்கிற கடினமான நூல், அந்த நூலுக்கு மிக எளிதான அழகான ஒரு உரையை மணவாள மாமுனிகள் இயற்றினார். அனைத்தும் ரகசியத்ரயத்துக்கும் ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தத்துக்கும் தமிழுக்கும் மணவாள மாமுனிகள் செய்த தொண்டு. அவர் காலக்ஷேபம் உபன்யாசம் சாதித்தால் அவ்வளவு நேர்த்தியாய் அவ்வளவு எளிமையாக இருக்கும். அதை கண்டு மயங்கினாராம் திருவரங்கத்து பெரிய பெருமாளே. ஆகவே இவரை கொண்டு நம்மாழ்வாருடைய திருவாய்மொழியை நாம் கேட்க வேண்டும் என்ன ஆசை கொண்டு அவர் வாழ்ந்திருந்த நாளில் அவரை கோயிலுக்கு அழைத்து ஓர் ஆண்டு திருவாய்மொழியை காலக்ஷேபமாக நம்பிள்ளை சாதித்த ஈடு, அந்த ஈட்டின் அர்த்தத்தை மணவாள மாமுனிகளை சொல்லச் சொல்லி பெருமாளே திருச்செவி சாய்த்தார், ஆனந்தமாக கேட்டார். அதனுடைய கடைசியில் தான் மணவாள மாமுனிகளையே தனக்கு ஆச்சாரியனாக பெருமானே ஏற்றுக்கொண்டார். அதுதான் மணவாள மாமுனிகளுக்கு இருக்கிற பெருமை. பகவானாலே பெருமாளா நம்பெருமாளாலேயே ஆச்சாரியனாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை நம்பெருமாள் திருவரங்கநாதனே ஒரு அர்ச்சக குமாரர் ரங்கநாயகம்னு பேர், அஞ்சு வயசு பிள்ளை. அப்படி வந்து இந்த என்னைக்கு திருவாய்மொழி முடியறதோ அன்னைக்கு ஒரு குரு தட்சிணையாய் ஆச்சாரியனுக்கு காணிக்கையாய் அவருக்காக தனியன் ஸ்லோகத்தை இயற்றி கொடுத்தார். அதோடல்லாமல் பெரிய பெருமாள் ரங்கநாதனுக்கு எது பீடம், எது படுக்கை? ஆதிசேஷன். அவர் தானே இப்ப சிஷ்யரா இருந்து மணவாளவன்கிட்ட கேட்டு இருக்கார். ஆனாலே சிஷ்யரான ரங்கநாத பெருமான் தன் படுக்கையான தன் ஆசனமாகிற ஆதிசேஷ பீட்டத்தை தன் ஆச்சாரியனுக்காக காணிக்கையாக கொடுத்தார். அதனாலதான் இன்னைக்கும் மணவாள மாமுனிகள் மட்டும் சேஷ பீட்டத்தில் தான் எழுந்துள்ளிருப்பார். ஒரு ஆதிசேஷ பீட்டன் தலையில ஆதிசேஷன் குடையாக கவித்திருப்பார். அதற்கு கீழ்தான் மணவாள மாமுனிகள் எழுந்திருக்கார்னால் அத்தனை விதமான தோஷங்களும் அவரை சேவித்தோம்னாலே விலகும், காமக்ரோதங்கள் தொலைந்து போம், சத்தகுணத்துல சிறப்பாக திகழ்பவர், ரகசியத்ரயத்தினுடைய அர்த்தங்களெல்லாம் புரியும், நம்பெருமாளுடைய அனுகிரகமே கிட்டும், ராமானுஜ சம்பந்தம் நேரே கிட்டும். அப்படிப்பட்ட மகாச்சாரியர் அவர் அவதரித்த நன்னாள் ஐப்பசி மாசத்து திருமூல நன்னாள். இன்றைக்கு ஐப்பசி மாசம் மூல நட்சத்திரம். மூலம்னு சொன்னாலே ஆதாரம், அதுதான் அனைத்தையும் தாங்குவது என்று ஆகும். பூர்வாச்சாரிய பரம்பரையில் கீழே கடைசியாக இருந்து கொண்டு மேலுள்ள அனைத்து ஆச்சாரியர்களையும் தாங்கிறார் இல்லையோ. ஆதிசேஷன் தான் தன் தலையால ஜகத்தையே தாங்குகிறார். ஆதிசேஷன் தான் மணவாள மாமுனிகள், அதனால உலகையே தாங்குகிறார்.
மூலம்னு சொன்னாலே ஆதி மூலம் வேர்னு அர்த்தம். அப்படி பார்த்தாலும் மூல நட்சத்திரத்தில் பிறந்து சம்பிரதாயத்தையே தன் தலையால் தாங்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய திருவடி சம்பந்தம், அவர் அடியார்களுடைய தொடர்பு இந்த நன்னாளில் அனைவருக்கும் ஏற்படட்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு ஸ்ரீமதே ரம்யஜாமா திரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்கலம் என்று சொல்லி அமைகிறேன்.
ஆடியோ பிராட்காஸ்டை உங்களுக்காக வழங்குபவர் ஸ்ரீ வேலுகுடி கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோ பிராட்காஸ்டை தினமும் உங்கள் மொபைலில் பெற முதலில் nine double four three two one nine zero two one என்ற எண்ணை உங்கள் மொபைலில் சேவ் செய்யவும். பிறகு இந்த எண்ணிற்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பவும். தினந்தோறும் இந்த ஆடியோ பிராட்காஸ்டை கேட்டு மகிழவும்.